DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் மலக்கட்டு மூலம் பவுத்திரம் வராமல் தடுக்கக்கூடிய மருந்துகள் இருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. இந்த மலச்சிக்கல் மூலம் பவுத்திரம் எதனால் ஏற்படும்? உடற்சூடு அதிகமானால் ஏற்படும். உடற்சூடு ஏன் ஏற்படுது? நேரம் தவறி சாப்பிட்றது அல்லது சாப்பிடாமே இருக்கிறது, நேரம் தவறி தூங்குறது அல்லது தூக்கம் கெடுறது. பார்த்தீங்கன்னா 2 மணி 3 மணி வரலையுமே விழிச்சிருப்பாங்க. இது உடற்சூட்டை அதிகப்படுத்தும். அதன் காரணமாக கூட மலச்சிக்கல் மூலம் பௌத்திரம் ஏற்படும். அதே போல் உணவில் காய்கள், கீரைகள், பழங்கள் சேர்க்கறது கிடையாது. அதே போல் உணவில் தண்ணி நிறைய குடிக்கிறாங்களா? எவ்வளவு தண்ணி குடிக்கணும் அப்படின்னா 1 லிட்டர் அதிகமாக குடித்தாவே இன்றைக்கி ரொம்ப ஆச்சரியம். குறைந்தது 3லிருந்து 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும். கோடை காலமாக இருந்தால் இன்னும் 1 லிட்டர் நம்ம கூட குடிக்க வேண்டியிருக்கும். இந்த தண்ணி குறைவாக குடிக்கிறது. அதே போல் உணவில் அதாவது நீர்மோர் சேர்க்க மாட்டாங்க, தயிர் சாப்பிட மாட்டாங்க. அடுத்தது ரொம்ப காரமாக சாப்பிட்றது, ரொம்ப சூடாக சாப்பிட்றது, அதே போல் துரித உணவுகள் அதிகமாக எடுக்கிறது. இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் மூலம் பௌத்திரம் ஏற்படுறதுக்கு காரணம். சர்க்கரை நோயாளிகள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கூட ஆசன வாயில வெடிப்பு, எரிச்சல், குத்தல் இருக்கும். மலம் போகும் பொழுது மலத்தோடு ரத்தமும் கலந்து வெளியேறதை நீங்கள் பார்க்க முடியும். சர்க்கரை தீவிரத்தில் அது ஏற்படும். ஒரு சிலர் இதுதான் எனக்கு, இதனால் எனக்கு மூலம் இருக்குது அப்படின்னு பயந்துருவாங்க. கண்டிப்பாக அந்த உடற்சூட்டுனால இது ஏற்படலாம். இப்படி பல்வேறு காரணங்கள். அடுத்தது தலைக்கு எண்ணெய் வைக்க மாட்டாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டாங்க, ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்கார்ந்துருப்பாங்க, ஒரே இடத்துல ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய மருந்து மாத்திரை, நிறைய பிரச்சனைகளுக்கு என்ன பண்ணுவாங்க, மருந்து மாத்திரை ஒரு 10லேருந்து 15 மாத்திரை சாப்பிடுவாங்க. இதெல்லாம் சேர்ந்து தான் மலச்சிக்கல் உண்டாக்குறது. ஆசன வாயில மூலம் தொந்தரவு, அதே போல் ஆசன வாயில பார்த்தீங்கன்னா பௌத்திரம் தொந்தரவு, ஃபிஸ்டுலான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏற்படுவதற்கு காரணம். இதை தீர்க்க எளிய வழிமுறைகள் என்ன? தண்ணி நிறைய குடிக்கணும், தயிர் மோர் சாப்பிடணும், நேரத்துக்கு சாப்பிடணும், தினசரி தலைக்கு எண்ணெய் வைக்கணும், வாரத்திற்கு ஒரு நாள் அல்லது 2 நாள் எண்ணெய் தேய்த்து குளிக்கணும், ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்கார்ந்துருக்கக்கூடாது, குளிர்சாதன வசதியை நம்ம முடிந்தால் மட்டும் தவிர்ப்பது நல்லது. அதே போல் உணவில் காரம், புளிப்பு, உப்பை குறைத்து கொள்ள வேண்டும். வெளியில் வாங்கி சாப்பிட்ற உணவுகளை, பதப்படுத்தப்பட்ட பாக்கெட்டில் அடைச்ச உணவுகளை தவிர்க்க வேண்டும். இதையெல்லாம் கடைபிடிச்சிட்டு தேற்றான்கொட்டை லேகியம், எளிய மருந்து, பக்க விளைவில்லாத மருந்து, எல்லா இடத்திலும் கிடைக்கக்கூடிய மருந்து. மலச்சிக்கல் இருக்கிறவங்க, மூலம் தொந்தரவு இருக்கிறவங்க, அதே போல் பவுத்திரம் தொந்தரவு ஃபிஸ்டுலா இருக்கிறவங்க, இப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கு இருந்தால் கூட அவர்களும் இந்த தேற்றான் கொட்டை லேகியத்தை சாப்பிட்லாம். அதில் என்ன இருக்குது? தேற்றான் கொட்டை இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா திரிப்பலா, கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய், திரிக்கடுகு, சுக்கு, மிளகு, திப்பிலி, அதே போல் சிற்றரத்தை, சீரகம், இந்த மூலப்பொருட்கள் சேர்ந்த இந்த தேற்றான்கொட்டை லேகியத்தை தினசரி காலையில் ஒரு 10 கிராம், இரவு ஒரு 10 கிராம் ஆகாரத்திற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாம் மருத்துவர் ஆலோசனையோடு. இதோடு மலச்சிக்கலை போக்கக்கூடிய திரிபலா சூரணம், நிலவாகை சூரணம் அல்லது பொன்னாவரை சூரணம், இதை அல்லது கடுக்காய் சூரணம், இதில் ஏதாவது ஒன்றை தொடர்ந்து மருத்துவர் ஆலோசனையோடு தேற்றாங்கட்டை லேகியத்தோடு திரிபலா அல்லது பொன்னாவரை அல்லது கடுக்காய், இதில் ஏதாவது ஒன்றை மருத்துவர் ஆலோசனையோடு காலை மாலை ஆகாரத்திற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து எடுத்து பாருங்கள். அந்த நாள்பட்ட மலச்சிக்கல், நாள்பட்ட மூலம் தொந்தரவு, நாள்பட்ட பவுத்திரம் தொந்தரவு, இதெல்லாம் படிப்படியாக மறைந்து அந்த நோய் முற்றிலும் குணமாகும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.